ஹாய், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா திருச்சி லால்குடியில் இருக்கிற அக்கா வீட்டுக்கு கொலு பார்க்க வந்திருக்கிறோம். அங்கே கொலு பொம்மைங்க எவ்வளோ பொம்மைங்க இருக்குது தெரியுமா? அங்கே பாருங்கள், அவ்வளோ கிரிக்கெட் விளையாடுற மாதிரி பொம்மைங்க எல்லாம் குட்டி குட்டி பொம்மைங்க. யாராவது வரும்போது போகும்போது நிறைய வாங்கி கொடுத்துருவாங்களாம். நாங்களே ஒரு பொம்மை வாங்கி கொண்டு கொடுத்தோம். ஆனால் நிறைய இருக்குது பொம்மைங்கள்லாம். இவங்க 30 வருஷத்துக்கு மேலே கொலு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கொலு. ஆனால் அந்த லால்குடியிலேயே டிவி சேனலுக்கு கூட இதில் வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க. எவ்வளோ பெரிய கொலு பாருங்கள். நாங்களும் போயிருந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வர்றாங்களே இந்த அக்கா தான், அவங்க வீட்டு கொலு தான் இது. அவங்களோட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அந்த கொலுவை பற்றி அவங்கக்கிட்ட கேட்டேன், பேசினாங்க. நீங்களும் வாங்க, கொலுவை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் வருஷம் வருஷம் அந்த கொலுவுக்கு வந்துடுவேன். நீங்களே பாருங்கள், வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் ஒரு திரி போடலையாக்கா?
சூப்பராக வச்சிருக்க விஜி.
திரி வேற வைக்கவா?
ஆ, ஒன்று வைங்க.
இல்லை சார், உட்காருங்க.
சூப்பராக வச்சுக்க.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ஃபேனை ஒன்று போட்டு விட்டுட்டா குளு குளுன்னு இருக்கும்.
இந்த பக்கம்
ஃபேன் தான் இங்கே விளக்கத்துனால அந்த அங்கே உட்காந்து ஃபேனை வச்சுக்கலாம்.
இப்போ சரி, இப்போ சரியா? ஃபேனை ஒன்று போட்டு.
இன்னொரு
ஹாய் சொல்லுங்க, சிரிங்க.
ஃபோட்டோ எடு.
மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது என்னது?
நம்ம
கடல்.
நிலக்கடல.
அது என்ன பார்த்தா என்ன தெரியுது? அது உங்களுக்கு எப்படி தோணுது?
கடலை மாதிரியே தான் இருக்குது.
அது குட்டி வாழைப்பழம், அரிசி,
வா வா, டக்குன்னு காஃபி குடி.
இது மாதுளம்பழம் மாதிரி.
பருப்பு. அது மாதுளம்பழம், இது பப்பாளி, வெத்தலை பாக்கு, இது அன்னாசி பழம்,
இது பப்பாளி, ம்,
இது இந்த முந்திரிம்பாங்கள்ல, எனக்கு முந்திரின்னு சொல்லுவாங்க.
கொல்லாம்பழம். நம்ம ஊரில் கொல்லாம்பழம். ம்
அப்படியா? இது அந்த இதோட சேர்ந்தது. இந்த பாருங்க, இதை உரிச்சு வச்ச மாதுளை இருக்குமே, இந்த இது பாருங்க மாதுளை.
ம், ஆமாம். இதெல்லாம் தனியாக எல்லாமே அப்படி அப்படியே செட்டாக வாங்கியிருப்பீங்களோ?
பாருங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்களா?
இல்லை ஒவ்வொருத்தராக வாங்கிட்டு வந்து? ஆமாம்.
கத்திரிக்காய், பாவக்காய்.
ம்,
இது வீடியோ எடுத்தவங்க எனக்கு ப்ரைஸாக கொடுத்துட்டு போனாங்க.
இந்த டிவி டிவி ஆ
யூடியூப்பில் போட்டு விட்டு. ஆமாம், பாருங்க மாம்பழம்
ம்,
அப்படியே நேச்சுரலாகவே இருக்கும். இங்கே பாருங்க, புடலங்காய்,
புடலங்காயா வெள்ளரிக்காயா?
ஏதோ ஒன்று எனக்கு தெரிஞ்சு.
வெள்ளரிக்காய்.
இது அந்த இந்த சீத்தாப்பழம்.
சீத்தாப்பழம். சீத்தாப்பழம்.
அது சப்போட்டா காய் எது காட்டையும் சப்போட்டாவா? அங்கிட்டு இருக்கு பாருங்க சப்போட்டா. இந்த அவ கையில் வச்சுருக்க பாருங்க.
ம். இது சப்போட்டாவா? இதெல்லாம் என்னது?
சோளக்கருதா?
ஆ, சோளக்கதிரை.
பாப்பா காஃபி டக்குன்னு குடி கிளம்பலாம்.
இந்த பாருங்க.
ம். இதுவும் பருப்பு ஒவ்வொன்றா வச்சுருக்கீங்கன்னு.
ஆ, செட்டியார் கடை.
ம். செட்டியார் கடையா?
அவங்க ஆமாம், இது செட்டியாரம்மா, செட்டியார்.
ஆ.
இந்த செட்டியார் பழக்கடை வச்சுருக்காரு.
ஆ.
இதெல்லாம் வீடு.
ஓ! சரி, சரி. ஒரு கிராமத்தையே இருக்கிற மாரி காட்டியிருக்கீங்க.
இந்த அம்மா போஸ்ட்டு. ஆமாம், இந்த போஸ்ட்மேன் கொண்டாந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது பாருங்க.
ஆ. ஆ.
இங்கே ஒரு லேடி வாங்குவாங்களே, இந்த அம்மா கூடையில் எல்லாம் ஜாமான் வாங்க வந்திருக்கு.
ம்.
கூடையை தூக்கிட்டு வந்து இது வீடு, சோபா செட்டு வீட்டுக்கு.
ம்.
இதெல்லாம் திருப்பதி மலை. இங்கே ஒரு செட்டியார் அம்மா இருக்குது பாருங்க.
ம்.
அவங்கவுங்க ஒரு கடை வச்சுருக்காங்க.
இது வீடு மாரி அழகா இருக்குல்ல?
ஆ, வீடு தான் எல்லாமே.
ம்.
இது ஒரு வீடு, இது ஒரு மாடல் வீடு.
ம்.
இது கண்ணாடி வீடு மாடி. இதுவும் கண்ணாடி மாடி, கண்ணாடி மாளிகை.
ஆ, ஆ. ஓ! இது செட்டியார் கடை வச்சிருக்க மாரி பருப்பு, அரிசி, உப்பு, சீனி.
துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு,
ஆ. ஆ. இது கல்லாப்பெட்டியா? காசெல்லாம் வச்சிருக்கீங்க?
ஆ, கல்லாப்பட்டி. இந்த நான் போகிற வீட்டில் ஜாக்கெட்டோட வச்சு கொடுத்தாங்கன்னா அதை கொண்டாந்து இங்கே சேர்த்து சேர்த்து வச்சு அது ஒரு பக்கம் நம்பிடுச்சு பாருங்க.
ம்.
இது வந்து கிருஷ்ணர் வந்து வெண்ணெய் வாங்கி வெண்ணெய் எடுத்து சாப்பிட்றாரு.
ம். ஆ, ஆ.
இது வந்து ராதா கூட நிற்கிறாரு.
ம்.
இது வந்து எல்லாம் குளிக்கிறாங்க. மேலே மரத்து மேலே ஏறி இருக்காரு.
ஓ! ஓ! கிருஷ்ணர் மேல இருக்கிறாரு.
ஆமாம், அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே ஒழிச்சு வச்சுக்குவாரே
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அந்த இது இது கிருஷ்ணர் வெண்ணெயோட இருக்காரு.
ம்.
பாப்பா இங்க வா.
யானை 2 பக்கமும்.
யானையே நிறையா இருக்கும்.
ம்.
கிரிக்கெட்டு.
இது கிரிக்கெட் விளையாடுற இடமா?
ஆமாம், கிரிக்கெட் விளையாடுறாங்க. மேலே உட்காந்து பார்க்குறாங்க பாருங்க.
ம்.
அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. இது கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை செட்டு. நல்லா திருப்பி வைங்க. அதை தப்பு தப்பாக வச்சுருக்கானுங்க. அந்த பேட்டு இதெல்லாம் கரெக்டாக வைக்கணும்.
பாப்பா காஃபி குடி டக்குன்னு. பாப்பா குடிச்சுக்கிட்டே பாரு.
அப்ப இதெல்லாம் பேட்டு வச்சு விளையாடுற மாதிரியா?
இது கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை.
குடிச்சுக்கிட்டே பாரு டக்குன்னு.
இது அறுபடை செட்டு. முருகன் வந்து 6 குழந்தையா படுத்திருக்காரு பாருங்க.
ஆமா.
சிவனும் பார்வதி இருக்காங்களா?
ம்.
அறுபடை செட்டு அது.
ம். இது என்னது?
6 குழந்தைங்க, அது 6 தாமரையில் இருக்கு.
இது என்னக்கா தேங்காயிலேயே அந்த உருவம் செஞ்சு வச்சிருக்காங்க.
ஆமாம், அது கன்னியாகுமரியில் வாங்கினது.
ஆ.
பிள்ளையார், ஆஞ்சநேயர்.
ஆ.
இது இந்த ஆமாம், இது இந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல் இதெல்லாம் இப்போ பிள்ளைகிட்ட காட்டினா தான் தெரியும்.
தேங்காய் நெத்திலே செய்கிற மாதிரி இருக்குதுன்னு. ம்.
திருவள் முறம் கேணியில் வந்து காக்கா கள்ளப்பொறுக்கி போடுது பாருங்க.
இதை பார்க்கணும்.
இந்த பாருங்க கேணி குடத்துல காக்கா கள்ளப்பொறுக்கி போட்டு தண்ணி கீழே இருக்குல்ல,
ஆ. ஆமாம். ஓ, கல்லா பறக்கி போட்டு தண்ணி மேலே அந்த கூட.
கள்ளப்பொறுக்கி போடுது பாருங்க. ஆமாம், மேலே அவன் குடிச்சிட்டு போகிறது அது கேணி.
இப்போ கிணத்துல தண்ணி ஊற்றலையா நீங்கள்?
தண்ணி ஊற்றி வச்சா என்ன ஆகுதோ தெரியல.
ஊற்றி வச்சா நல்லாயிருக்கும். ம், ஊற்றலக்கா.
ஆ ஊற்றலாமா?
ஊற்றணும். அந்த வாளியில் தண்ணி இறைக்கிற மாதிரி.
ம், அதான் கவிதா வாங்கிட்டு வந்தது.
சரி சரி. இது இந்த சாமி என்ன?
நவராத்திரி கொலுன்னா இந்த 3 தேவியரை நம்ம வணங்குறோம்.
ம்.
மொதல் 3 நாள் துர்க்கை அம்மனுக்கு பூஜை, அப்புறம் 3 நாள் மகாலட்சுமிக்கு.
ம். இந்த அம்மா இதுக்கு.
ஆமாம், மகாலட்சுமி அம்மனுக்கு.
ஆ ஆ.
அடுத்து 3 நாள் ஞானம் கல்வி சரஸ்வதிக்கு.
சரஸ்வதிக்கு. ம்.
இவங்களை கும்பிட்றப்ப குடும்ப ஒற்றுமை வீரம் இது வரும்.
ம். ம்.
இவங்களை கும்பிட்றப்ப குடும்பத்துக்கு தேவையான தன தானியம் அது வரும்.
ம். ஆ.
நம்மளை கும்பிட்றப்ப குடும்பத்துக்கு தேவையான ஞானம் கல்வி எல்லாம் வரும்.
ஆ.
அதனால் நம்ம வந்து கும்பிட்றோம், நாங்கள் நல்லாயிருக்கோம்.
ஆ சரி. இது 10 நாளைக்கு வச்சுருப்பீங்களாக்கா?
நாங்களும் எல்லா வீட்டுக்கும் போவோம்.
10வது நாள்?
9 நாள், 10வது நாள் அம்பு போட போயிடும்.
9 நாள். ஆ.
போயிட்டு வந்த அன்னைக்கு பானக்கம் கொடுத்து வெறும் பானக்கம் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அன்னையோட குழு முடிஞ்சிடும்.
ஆ. ஆ. 10வது நாள் சாயங்காலம் எடுத்துருவீங்களா காலையிலேவா?
சாயங்காலம் 2 பொம்மையை படுக்க வச்சுருவோம். மறுநாள் காலையில் எடுத்துக்கலாம்.
பொம்மையை பூரா படுக்க வைக்கணுமா?
ரெண்டு ரெண்டே ரெண்டு, அதாவது கொலு முடிஞ்சிடுச்சுன்னு.
ஆ ஆ. முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி.
ம்,
ம்.
10 நாள் லலிதா சஹஸ்ரநாமம் இதெல்லாம் சொன்னோம்னா நல்லது.
சரிக்கா. இது கணக்குக்கு உட்காந்து தான் எடுக்கணும்.
ம்,
இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போங்க பெரியம்மா. ம்.
நீங்கள் எடுத்து கொடுங்க.
இல்லை அப்படியே தான் எடுத்துக்கணும். இந்த பழமும் சரி.
அப்படியே ரெண்டு பேர் திரும்பி இங்கே பாருங்க. ஆ.
ஃபோட்டோவை எடு.